ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 30வது பாசுரம். கடைசி பாசுரம் பரஸ்வதி பாசுரம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேகிழையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டாற்றை அணிபுதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மல்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேகிழையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டாற்றை அணிபுதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த, வங்கம்னா கப்பல்கள், கப்பல்களை உடைய பார்க்கடல், கப்பல்கள் நிறைந்த பார்க்கடலை கடலை கடைந்த அமிர்தமதனத்திற்காக தேவர்களுக்கு அமுதம் அளிப்பதற்காக கடைந்த மாதவனை கேசவனை. மாதவனைன்னா ஸ்ரீயப்பதியை லக்ஷ்மியோடு சேர்ந்திருப்பவனை, கேசவனை கண்ணபிரானை. அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. திங்கள் திருமுகத்து சந்திரன் போன்ற அழகிய முகத்தை உடையவர்கள் ஆறு இந்த ஆயர்பாடி பெண்கள். திங்கள் திருமுகத்து சேகிழையார், இழையார்னா அணிகலன்கள், சிறந்த ஆபரணங்களை அணிந்தவர்களுமான அவர்கள் சென்று இறைஞ்சி அடைந்து பெருமானை வேண்டி வணங்கி பெருமானிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டார்கள். என்ன சென்று இறைஞ்சி அங்கு அந்த சமயத்தில் அப்பறை கொண்ட ஆற்றை, அப்பறைன்னா அழகிய பறைன்னு புரிஞ்சுக்கோங்க, பறை கொண்ட ஆற்றை பறை கொண்ட பெருமானிடம் வேண்டி பெற்றுக்கொண்டார்கள். நோன்பு நூற்பதற்காக பறை, பறை என்கிற அந்த மத்தள வாத்தியத்தை பெற்றுக்கொண்ட அந்த வரலாற்றை ஆற்றை அந்த விருத்தாந்தத்தை, அந்த நிகழ்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆற்றை அணிபுதுவை பைங்கமல தண்டெரியல் பட்டர்பிரான், அழகான அணின அழகான புதுவை ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த பைங்கமல தண்டெரியல் பசுமையான தாமரையால் செய்யப்பட்ட குளிர்ச்சியான தெரியல்னா மாலை, குளிர்ச்சியான மாலையை அணிந்த பட்டர்பிரான் கோதை, பட்டர்பிரானை பெரியாழ்வாருடைய புத்திரியான ஆண்டாள் சொன்ன அர்த்தமாக இருந்து உங்களுக்கு. அணிபுதுவை பைங்கமலத்தண்டெரியல் பட்டர்பிரான் கோதை. இந்த காலத்தில் இனிஷியலில் அப்பா இனிஷியல் போடுவா பாருங்க, அது மாதிரி முன்னாடி அப்பாவுக்கு நிறைய விஷயம் சொல்லிட்டான். அணிபுதுவை பைங்கமல தண்டெரியல் பட்டர்பிரான் அவள் பெண்ணான கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை. சங்கத்தமிழ் மாலைன்னா வேணும் இல்லை, அறிவுடையவர்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லக்கூடிய தமிழ் மாலை. சங்கம்ங்கிறது சேர்க்கை. யாரெல்லாம் சேர்ந்துருக்கா? அறிவுடையவர்கள், ஞானிகள், அவர்கள் சேர்ந்து கோஷ்டியாக சொல்லக்கூடிய இந்த தமிழ் மாலை முப்பதும் தப்பாமை. இந்த 30 பாசுரங்களையும் தப்பாமை, தவறில்லாமல் இங்கு இந்த இடத்தில் இப்போது இப்பரிசுரைப்பார், இம்மாதிரியாக இந்த பாங்கில் சொல்லப்பட்ட கிரமத்தில் சொல்வார். பரிசுன்னா இந்த வண்ணம் நாம் சொன்ன இந்த ஆர்டர், இந்த மாதிரியாக சொல்லக்கூடியவர்கள் ஈர் இரண்டு மால்வரைத்தோள், ஈர் இரண்டா நான்கு, மால்வரைத்தோள் பெரிய மலையைப் போன்ற தோள்களை உடையவனும். நான்கு தோள்கள்னா ஈர் இரண்டு, நாள் தோள் எனதுயிரே அப்படின்னு சொல்வார் நம்மாழ்வார். நான்கு தோள்கள் பெருமானுடைய அடையாளம். ஈரிரண்டு மால்வரை, மால்னா பெரிய, வரைனா மலை, மலை போன்ற தோள் உடையவனும் செங்கண் திருமுகத்து சிவந்த கண்களை ஓடி செவ்வரி ஓடி நீண்ட பெரியவாய கண்கள், அந்த செங்கண் திருமுகத்து மாதிரியான அழகிய முகத்தை உடைய செல்வத் திருமாலால். செல்வம்னா ஐஸ்வர்யம், அழியாத ஐஸ்வர்யத்தை உடையவனும் திருமால் ஸ்ரீயப்பதியுமான அந்த பெருமானுடைய கடாட்சத்தினா பெருமானுடைய பெருமானால் எங்கும் திருவருள் பெற்று எந்த இடத்தில் இருந்தாலும் பெருமானுடைய அந்த திருவருள் கிட்டும். எப்போ இந்த மாதிரி பம்பதும் தப்பாமை இங்கு பரிசுரைப்பவர்களுக்கு அந்த செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர், மகிழ்ச்சியோடு இருப்பார், ஆனந்தத்தில் ஆழ்வார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒன்றும் கஷ்டம் இல்லை, பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதுந்தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். திருப்பாவை முற்று பெற்றது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.